Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் உனக்கு ஒரு திருப்பமும் நடக்கப் போகுது, ஒரு அற்புதம் ஒன்றும் நடக்கப் போகுது. வா தங்கமே, கேட்டு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மனநிறைவோடு தூங்கு. செல்வமே, நீ கடந்து வந்த பாதையில் அனுபவித்த வலிகள் ஏராளம். உண்மைதானே தங்கமே? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தேவையில்லாத ஒன்றுக்கும் தேவையில்லாதவர்களுக்கும் முக்கியத்துவம் எப்போது கொடுக்கிறோமோ அப்போதே வலியும் வேதனைகளுக்கும் நீயே வழியை ஏற்படுத்தி கொள்கிறாய். உணர்வுகளற்ற உறவுகளிடம் உறவு கொண்டாடுவதை விட உதறிச் செல்வதுதான் சிறப்பு. ஏன்னா மரணத்தை விட கொடூரமானது நீ நேசிப்பவர் உன்னை வெறுப்பதும் மறப்பதும். உறவுகளை தேடுவதை அடியோடு நிறுத்திவிடு. உன் மனம் சொல்லவில்லையா சோகங்கள் போதும் என்று? சின்ன சின்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையை திசை தெரியாமல் திருப்பி போட்டு விடுகிறது. அதிலும் பிடித்த உறவுகளின் மாற்றம் உன்னை மிகப்பெரிய ஏமாற்றத்தில் உன்னை தள்ளிவிடுகிறது. இந்த சுற்றியுள்ள இடத்தில் என்று சொல்வதை விட இந்த உலகிலேயே அதிகூடிய விஷம் பொய்யான உறவுகள் தான். கொடூரமான விஷம். காயப்படுத்திய உறவுகளை கடந்து போகும் சூழல் வந்தால் சிரித்துக்கொண்டே கடந்து சென்றுவிடு. கன்னத்தில் அறைவதை விட அதிகம் அவர்களுக்கு அது வலிக்கட்டும் தங்கமே. உனக்கு வாழ்க்கை பல அனுபவங்களை கற்றுத்தருகிறது, பல பாடங்களை கற்றுத்தருகிறது. அதில் முக்கியமான ஒன்றுதான் நீ யார் யாரிடம் எவ்வாறு பழக வேண்டும், எந்த அளவு பழக வேண்டும் என்பது. உன் மீது அதீத நம்பிக்கை வைத்திருப்பவர்களை ஏமாற்றுவது புத்திசாலித்தனம் என்று நினைக்காதே, அதுதான் துரோகத்தின் உச்சம். உனக்கு தெரிந்த விஷயங்களை மட்டும் மற்றவர்களிடம் பேசி பழக. அது காலப்போக்கில் உன் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தும், மரியாதையை அதிகப்படுத்தும். சந்தோஷமான நேரத்திலும் துன்பமான நேரத்திலும் நீ நினைவில் வைத்திருக்க வேண்டிய ஒரு உண்மை, இந்த நிமிடம் கூட நிரந்தரமில்லை என்றுதான் நினைவில் வச்சுக்கோ. தங்கமே, உன் வாழ்க்கையில் உறக்கம் இரக்கம் இரண்டும் அளவோடுதான் இருக்க வேண்டும். உறக்கம் அளவுக்கு மீறினால் சோம்பேறி என்று கூறிவிடுவார்கள். இரக்கம் அளவுக்கு மீறினால் ஏமாளி என்பார்கள். கண்மணியே, கடன்களும் நினைவுகளும் தேவைக்கேற்ப அளவோடு இருக்க வேண்டும். கடன்களும் நினைவுகளும் அளவுக்கு மீறினால் இரண்டும் தூக்கத்தை பறித்துவிடும். வாழ்வில் வரும் வழிகளை சிரித்துக்கொண்டே கடந்து போக பழகிக்கோ. அப்படியே சிரித்துக்கொண்டே கடந்து போக பழகிக்கிட்டேன்னா உன்னை விட வலிமையானவர்கள் பலமானவர்கள் யாரும் இல்லை.
ஒரு தவறை செய்தால் ஒத்துக்கொள்ள எந்த சூழ்நிலையும் தயங்காதே, அவற்றை சரி செய்து கொள்ள முடியும். ஆனால் செய்த தவறை இல்லை என்று சாதிக்கக்கூடாது. பிறகு அவற்றை வாழ்நாளில் சரி செய்யவே முடியாது. மற்றவர்களிடம் குற்றம் என அடையாளம் காணும் விஷயம் உனக்கு ஏற்பட்டால் அதை சோதனை என்று சொல்கிறாய். உன் பாதையை நீயே உருவாக்கி கொள்ளும் தண்ணீராக இரு. வாழ்வில் எதையும் சாதித்து விடுவாய். அடுத்தவர் பாதையை தடுக்கும் பாறையாக மட்டும் இருந்து விடாதே. மனதில் நஞ்சு வைத்து உதட்டில் தேனாக கொஞ்சி பேசும் மனிதர்களும் உன்னை சுற்றி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. காகமும் குயிலும் பார்ப்பதற்கு இரண்டும் ஒன்று போல்தான் தோற்றமளிக்கும். ஒருவரின் வெளித்தோற்றத்தை வைத்து ஒருவரை மதிப்பிட்டு விடாதே தங்கமே. பார்க்கும்போது வெளியில் பார்க்கும்போது மாளிகையாய் தோற்றமளிக்கும் எதுவும் உள்ளிருக்கும் விரிசல்களை எடுத்துரைக்கவே உரைக்காது. கிடைக்காததை துரத்துவதும் கிடைத்ததை மதிக்காததும் தான் வாழ்க்கை. ஒவ்வொரு படிநிலையும் ஒவ்வொருவரும் எந்த படிநிலையும் வந்தபடியே செல்வதில்லை. ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கும், ஏதோ ஒன்றை ஏற்கச் சொல்லும். கற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருந்தால் வாழ்க்கை உன்வசப்பட்டுவிடும் தங்கமே. தேடி வருவதில்லை துன்பங்கள் ஓடிவிடாது, உன்னை விட்டு இன்பங்களும் ஓடிவிடாது. கண்மணியே, நான் சொல்வதை கேட்டுப்பார். தேடி வருவதில்லை துன்பங்கள், ஓடியே போய்விடாது உன்னை விட்டு இன்பங்கள். நீ போகும் வழியெங்கும் உன்னை வரவேற்க தயாராக உன் பாதையில் கல்லும் உண்டு முள்ளும் உண்டு. கண்களின் துணை கொண்டு எளிதாக கடந்து விடுவாய். இதுதான் வாழ்க்கை என்று புரிந்து கொண்டால் தாங்கக்கூடிய வலியை மட்டுமே படைத்தவன் கொடுப்பான் என்ற எண்ணும் பக்குவப்பட்ட மனிதனுக்கு ஆறுதல் தேவையே இல்லை. நிறைவேறாத ஆசைகள் நிச்சயம் எல்லோருக்கும் உண்டு. அதில் மட்டும் தாராளம் காட்டுவதும் தானே வாழ்க்கையின் ரகசியம். நான் சொல்வதையெல்லாம் திரும்ப திரும்ப கேட்டுப்பார். அழகு உன்னை ஆளக்கூடாது, அறிவுதான் ஆள வேண்டும். பிரிவு உன்னை ஆளக்கூடாது, தெளிவுதான் உன்னை ஆளணும் தங்கமே. நீ செய்யும் தொழில் எத்தனை கீழ்த்தரமானாலும் அதை செய்வதில் அவமானம் ஒன்றும் இல்லை. சோம்பேறியாக தெரிவதுதான் அவமானம். செய்யும் தொழிலே தெய்வம் என்று செய்துவிடு. உழைத்து கொண்டே இரு. அப்படி இருந்தால் உனக்கு வாழ்வில் சலிப்பே வராது. உழைப்பு வறுமையை மட்டும் விரட்டாது, தீமையும் விரட்டிவிடும் தங்கமே. உழைப்பு இது மட்டும்தான் உன்னை மற்றவர்களிடமிருந்து பளிச்சென்று வேறுபடுத்தி காட்டும். நல்லா தெரிஞ்சுக்கோ தங்கமே. கீழ் நோக்கி உன் பாதத்தை பார்க்காதே, மேல் நோக்கி நட்சத்திரத்தை பார். லட்சியம் என்று ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். நான் உனக்கானதை பற்றி தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உள் அர்த்தம் உனக்கு புரியும், நிச்சயமாக உனக்கு புரியும். சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாறிப்போக ஒருமுறை நினைத்து விட்டால் பிறகு ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் நீ மாறிக்கொண்டே போக வேண்டியிருக்கும். பணத்தின் மதிப்பு தெரிந்தவன் தான் சிக்கனமாக செலவு செய்வான், உண்மைதானே? கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாது. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்கள் என்று யாரும் இல்லை.
நிதானம் மட்டும் தவறும் போதெல்லாம் உன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. வார்த்தைகள் கூர்மையானது, அதை எப்போதும் சிதைக்கக்கூடும், உன்னை சிதைக்கக்கூடும். ஒருவனின் மனம் தூய்மையாக இல்லை என்றால் பணமாக இருந்தாலும் சரி, பலமாக இருந்தாலும் சரி, அது அவனுக்கு பலன் தராது. குப்பை காட்டு நாய் என்று சொல்வார்கள். வெளியில் நடிப்பான், அழகுற நடிப்பான், உள்ளே ஒன்றும் இருக்காது. வாயை திறந்தாலே பொய், வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை, அநாகரிகமாக பேசுவது. அவனெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்காதே. ஐந்தறிவு உள்ளவனுக்கு சமம். நீ நல்லவனாக இருந்தால் கவலை வராது, நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது, நீ துணிவுள்ளவனாக இருந்தால் பயம் வரவே வராது. ஏமாற்றம் தோல்வியின் முதல் படி இல்லை, அது வெற்றியின் அஸ்திவாரம். தங்கமே, கொட்டும் தேனீக்களை தாண்டித்தான் சுவை மிகுந்த தேன் உண்டு. கடினமான வழிகளை தாண்டித்தான் உன் வாழ்வில் வெற்றி உண்டு. தங்கமே, மறக்க கற்றுக்கொள், மன்னிக்க கற்றுக்கொள், கோபப்படாமல் இருக்க கற்றுக்கொள்வாய். மன்னிக்க கற்றுக்கொண்டால் கோபப்படாமல் இருக்க கற்றுக்கொள்வாய். கோபப்படாமல் இருக்க கற்றுக்கொள், பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்வாய். பொறுமையாக இருக்க கற்றுக்கொள் தங்கமே, அனைத்து பிரச்சனைகளும் எளிதாக போய்விடும். என் பிள்ளையான நீ உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. சொல்லில் வலிமையுடன் இருந்தால் யாரிடமும் வார்த்தைகளை விடமாட்டாய். குழந்தை போல மனமிருந்தால் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உலகம் என்னவென்பது என்னவென்று தெரியாத வயதுதான் உண்மையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கிறது. உண்மைதானே தங்கமே? கவலைப்படாதே தங்கமே. உனக்கானதைத்தான் சொல்லியுள்ளேன், உனக்கான அறிவுரையைத்தான் சொல்கிறேன், நடைமுறையைத்தான் சொல்லியுள்ளேன். பக்குவப்படுத்திக்கோ தங்கமே. நாளை உனக்கு அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது, அதிசயம் ஒன்று நிகழப்போகிறது, திருப்பம் ஒன்று கிடைக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.